உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கடகராசி சகோதர சகோதரிகளே, கடகராசியும் கைவண்ணமும். அது என்ன சார், கடகராசிக்கு மட்டும்தான் இந்த கைவண்ணமா? இது வந்து உங்களுடைய கேரக்டரை குறிக்கக்கூடிய வீடியோ அல்ல, உங்களுடைய கைவண்ணத்தை குறிக்கக்கூடிய தொடர்புகளை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு பகுதி. கடகராசி, கடக லக்கணம் அல்லது கடகராசி பதின் பனிரெண்டு லக்கணங்களும் இருப்பீங்க. உங்களுடைய லக்கணமும் உங்களுடைய ராசியும் நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட் ஒரு தொண்ணூறு வீடியோஸ் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வேண்டப்பட்டவர்கள், ஏன்னா சமீப காலமாக என்னுடைய சேனலில் வரும்பொழுது நான் யார், எவ்வளோ நாளாக இது ஆய்வு செய்கிறேன் அப்படின்னு தெரியாது இல்லையா? ஏன்னா அதில் ராசி பலன்கள் மட்டுமே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது லக்கணத்தை வந்து அதனுடைய முக்கியத்துவத்தையும் நான் சொல்லும் பொழுது அது எந்த அளவுக்கு உண்மைன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் என்னுடைய cellphone nine eight four double two zero eight six double five இந்த எண்ணில் உங்களுடைய ராசி கடகம், லக்கணம் சோ அண்ட் சோ எது வேணாலும் இருக்கலாம். லக்கணத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வீடியோ, ராசிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வீடியோ, அதுக்கு மேலேயும் தொண்ணூறு வீடியோக்களில் உங்களுடைய தேடுதல்கள் இதனால் வரை ஜோதிடத்தில் கிடைக்கப்பெறாத விஷயங்கள் ஏதாவது ஒரு நாலு பாயிண்டாவது இருந்ததுனாலும் அந்த நாலு பாயிண்ட்டுக்கு என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு விளக்கம் சொல்லி உங்களை வழிநடத்துமேயானால் இந்த கலையை நான் கற்றதற்கு இதை விட வேற பெரிய சந்தோஷம் வேற எதுவும் இல்லை. எளிமையாக, உண்மையாக, உங்களுக்கு நன்மையாக, புரியுதுங்களா? மிக தெளிவாக என்னுடைய ஆய்வு வீடியோக்கள் அடங்கியிருக்கும். சரி, கடகமும் கைவண்ணமும் அப்படி கூட தலைப்பு போடலாம். கடக ராசியும் கைவண்ணமும். கடக ராசின்னு போட்டாதான் வியூவர்ஸ் உடனே ராசிக்குன்னு உள்ளார வருவாங்கன்ட்டு இது மாதிரி போடுறது உண்டு. ஆனால் உண்மை என்னன்னா, பொதுவாக கடக ராசிக்காரர்கள் நன்கு ஒரு சமையலை எடுத்துக்கொண்டால் கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்கணமாக இருந்தாலும் ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தாலும் அந்த சமையலை வந்து கை வண்ணத்துடன் அதை சமைக்க தெரிந்தவர்களாக இருப்பார்கள். அற்புதமாக இன்னைக்கெல்லாம் கடக லக்கணம் மகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு என்னென்னமோ விதவிதமான ரெசிபியெல்லாம் செய்கிறாங்க. நம்ம அதெல்லாம் சாப்பிட்டே பழக்கமே இல்லையே. நம்ம எதாவது இட்லி, அதே மாதிரி தோசை, அவ்வளோதான், எப்பயாவது பூரி, இப்படி சாப்பிட்டு பழக்கம். என்னென்னமோ விதவிதமாக செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க மகள் கடக லக்கணம், அது சாப்பிட்டா நல்லா இருக்கு. ஆக கை வண்ணம் உங்களிடம் இருப்பதை எதிலெல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம்? ஓவியத்தில், பின்னல் வேலைகளில், சமையல் கலையில், அதே மாதிரி ஒரு கிளாஸ் எடுக்கிறது, ஒருவருக்கு புரிய வைப்பது, ஒருத்தருக்கு ஹீலிங் பண்ணுவது, இந்த கைவண்ணம் இது மாதிரி ஒரு டிரைவிங் செய்கிறது, ஒருவருக்கு கிளாஸ் எடுக்கிறது, ஒருவருடைய வேலையை செய்து கொடுப்பது. சந்திரன் துரிதமான கிரகம், வேகம் நிறைந்தது. ஆக கடக ராசிக்காரர்கள் உணவு பிரியர்களாகவும் நல்ல உணவை சமைக்கக்கூடியவர்களாகவும் விரும்பிய உணவை தேடி சென்று சாப்பிடக்கூடியவராகவும் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு வெள்ளியங்கிரியா, ஆமா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு இங்கிருந்து பஸ் ஏறி அங்கண்ணன்னு ஒரு ஹோட்டல், அங்கே போய் சாப்பிட்ணும் வாங்க, எட்டரை மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு பஸ்ஸில் ஏறி அங்கே ஆட்டோ பிடிச்சி போய் என்னையும் கூட்டு போய் சாப்பிட வைக்கிறார். என்னங்க இதுன்னு ஆராய்ச்சி இப்போ பண்ணும்போது திடீர்னு ஒரு ஞாபகம் வருது. இப்போ எங்கள் லக்கணத்துக்கெல்லாம் அந்த உணவு பிரியர்கள்லாம் இல்லை, பழைய சாதத்தை போட்டாலும் சாப்பிட்டுட்டு போயிடுவோம். கடக லக்கணம் கடகராசி. அவர் திருப்பூர்ல கூட அது மாதிரி பண்ணார். ஒரு இதில் வந்து பூட்டியே இருக்கும், ஒரு மணி நேரம் தான் கதவை திறப்பாங்க, ஓடி போய் இடத்த பிடிச்சி உட்காந்து சாப்பிடணும். அந்த கடகம் ஒரு கைவண்ணம், அதுக்கு எதெல்லாம் பிடிக்குது பார்த்தீங்களா? ஏன் அதெல்லாம் பிடிக்குது? லக்னாதிபதி ராசியாதிபதி சந்திரன். சந்திரன் என்பது வேளாண் பொருட்கள், சந்திரன் என்பது உணவு தொடர்புடையது. ஆக ஒரு ஹோட்டல் வைக்கணும், கடக லக்கணக்கார ஹோட்டல் வைங்க. கடகராசியும் கைவண்ணமும், என்ன கைவண்ணமோ தெரியல, அவங்க அந்த உணவு சமைச்சாங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு. அவங்க கைவண்ணத்தை பார்த்தீங்களா, அழகா ஓவியம் வரைகிறாங்க, ஒரு நல்ல டிசைன் போடுறாங்க கடக லக்கணம். ஆக ரொம்ப வேகமா எல்லார்கிட்டையும் பழகுறாங்க. அந்த உணவை இவங்க பண்ணி வச்ச விதம் வாடிக்கையாளர்கள்லாம் கவர்ந்து இழுத்து எப்போ கடையை திறப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்க வைக்கிறது தான் கடகம். ஆய்வுக்காக சொல்லுகிறேன், பல ஆண்டுகளாக ராசியினுடைய குணங்களை ஆய்வு செய்தவன். அந்த முறையில் உங்களுடைய ராசி அப்பழுக்கில்லாமல் தாயன்பை வெளிப்படுத்தி எல்லோரையும் தன்பால் ஈர்க்கக்கூடியது. அதனாலதான் கடக லக்கணமாக இருந்தாலும் கடக ராசியாக இருந்தாலும் சிறு வயதிலிருந்தே நிறைய நட்புறவுகள் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நட்பு வட்டாரங்கள் மிக அதிகமாக இருப்பது. எதுவாக இருந்தாலும் மறுப்பு சொல்லாமல் அந்த ஸ்பாட்லேயே அதுக்குண்டான வேலையை துவக்கக்கூடிய மந்திர சக்தி உடைய லக்கணமோ ராசியோ யார் என்றால் அது கடகம். கடகத்தினுடைய கைவண்ணம் எல்லோரும் விரும்பக்கூடியதாக இருக்கும். தாய்ப்பாலை விரும்பாத குழந்தை உண்டா? தாயன்பை கிடைக்க கிடைத்தால் அதை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய குழந்தையை பார்த்திருக்கிறீர்களா?
எந்த துறையாக இருந்தாலும் நான் சொன்னது மாதிரி உணவு, உணவு சார்ந்த, அதே மாதிரி பானங்கள். ஒருத்தங்க துலாம் லக்கணம், அப்போ அடுத்தது இன்டெப்தா வர்றேன். துலாம் லக்கணம், சிங்கப்பூர்ல ஒரு சகோதரி பத்துக்குடையவன் சந்திரனா போச்சுங்களா. அவங்க என்ன கேட்குறாங்க, பொள்ளாச்சி சைடு இருந்து இளநீர், இளநீரில் நாங்கள் ஒரு பேர் சொல்கிறோம், அந்த பேரில் பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு லிட்டர் எங்களுக்கு இளநீர் சப்ளை பண்ண சொல்லுங்கிறாங்க. ஏன் இந்த கை வண்ணம் அந்த வந்து அதை அந்த இளநீரை ஆர்கானிக்கா உண்மையான இளநீரை இளநீரை பாட்டில் அடித்து அதை சாப்பிடணுங்கும் பொழுது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்குனேன். சரிங்களா? ஆக இந்த சந்திரனோட இந்த கைவண்ணம், கலைவண்ணம், கைவண்ணம், கைப்பக்குவம், ருசி, நலபாகம், எப்படி எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதில் டேஸ்டை உருவாக்கக்கூடியது இந்த கடகம். இந்த கடகம் வேற யாராகெல்லாம் தொடர்புலாம் ஏற்படுத்த முடியும்? துலாம் லக்கணத்திற்கு பத்தாம் பாவாதிபதி சந்திரன். அந்த பெண் துலாம் ராசி, துலாம் ராசியினுடைய பத்தாவது ராசி சந்திரனா போச்சா. அந்த பெண் சிங்கப்பூருக்கு என்ன கேட்குறாங்க? இளநீர். இளநீர் யாரு? கடகம் இல்லையா? ஆகாய கங்கை. ஆக இளநீர் வந்து அவ்வளோ தூரம் விரும்பி அவங்க சாப்பிடுன்னு கேட்கும்பொழுது அந்த அவங்களுக்கு அதில் வந்து அற்புதமான முறைகளில் ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு, நல்ல விதமான ஒரு சிந்தனைகளில் அவங்க அதை எதிர்பார்க்குறாங்க. அடுத்தது கடக லக்கினம். லக்னாதிபதியார் சந்திரன். இங்க லக்னத்துக்கு பத்து குடையவன் கர்மஸ்தானாதிபதியார் சந்திரன். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது மேஷ லக்னம். மேஷ லக்னத்தில் பிறந்தவருக்கு பத்து குடையவன் சந்திரன். இந்த சந்திரன் யாருக்கெல்லாம் பத்தாம் பாவகத்துல அது தொடர்பு ஏற்படுதோ, இப்போ ஒன்று ரிஷப ராசி, சிம்ம லக்னம் ரிஷப ராசி, பத்தாம் பாவக தொடர்பில் சந்திரன். ஆக இந்த சந்திரன் யாருக்கெல்லாம் பத்தாம் பாவக தொடர்போ லக்கண ரீதியான தொடர்போ, இப்ப ரிஷப லக்கணம், லக்கணத்தில் ரிஷப ராசி ரிஷப லக்கணம், லக்கணத்தில் சந்திரன் உச்சம், இவர் அதுக்கு எலிஜிபிள். சந்திரனால் அவருடைய கைவண்ணம் சந்திரனால் இயக்கப்படுகிறது. சந்திரன் என்பது மிக தெளிவாக சொல்லுகிறேன், சந்திரன் என்பது கைவண்ணம் என்பது இந்த ராசிக்கும் சரி லக்கண ரீதியாகவும் சரி. ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இவர்கள் மூவருமே இந்த கைவண்ணத்தினுடைய மொத்த உருவமாக செயல்படுவார்கள். ஆக ஒரு ஹோட்டல் வைக்கிறோம், விதவிதமான உணவுகள். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடை, விதவிதமான கூல்ட்ரிங்க்ஸ். இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ், இனிப்பான கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சிங்கப்பூர்ல ஸ்டால் போட்டு நான் வைக்கலான்னு இருக்கேன், வைங்க, கரெக்டான உங்களுக்கு துறை. ஆக துலாம் ராசிக்கு பத்தாம் ராசியாக வருவது கடகம். துலாம் லக்கணத்திற்கு பத்தாவது லக்கணமாக வருவது கடகம். பத்தாவது ராசியாக வருவது கடகம். கடகம் எங்கெல்லாம் தொடர்பில் இருக்கிறதோ அவர்களுடைய கைவண்ணங்கள் போற்றப்படும், பாராட்டப்படும். இதன் மாதிரி நீங்க தெரிஞ்சு ஆத்மார்த்தமா செயல்பட்டீங்கன்னா நீங்கள் மண்ணை விற்றாலும் அது பொன்னாய் மாறும். இன்வால்மெண்ட் வேணும், பொறுமை வேணும். அதே மாதிரி மக்கள் அவங்களுக்கு விரும்ப விரும்பக்கூடியதை எடுத்து கொடுக்கணும், சுவையாகவும். அதே மாதிரி ஒரு ரூபா ஜாஸ்தியா இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு வெளில போகும்போது மன நிறைவா அவங்க போனாங்கன்னா ஒருவர் பத்து பேர்த்த சொல்லுவாங்க. சந்திரன் எப்படி பரவும்? ஜலம், நீர். ஒருத்தர் போய் பத்து பேர்த்த சொல்லணும் உங்க திறமைகளை, உங்களுடைய என்ன சொல்றது தரத்தை. அதாவது என்ன சொல்லுவான்னு கேட்டீங்கன்னா, குறைகளை எங்களிடம் கூறுங்கள், நிறைகளை நண்பர்களிடம் கூறுங்கள்னு எங்க எழுதி போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் தரம் இருக்கும், நிரந்தரமாக இருக்கும். அது உங்களிடம் நிறைய இருக்கிறது. நீங்கள் இதை முறையாக பயன்படுத்துறீர்களேயானால் உங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான முன்னேற்றத்தையும் மேன்மையும் பெறுவீர்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.